ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்க்லேருந்து விட்டுருக்கக்கூடிய ஒரு ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஏதேனும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதுமானது. உங்களுக்கான ஜாப் லொக்கேஷன் பொறுத்தவரையில் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்க போகுது. மொத்தமாக 1500 வேக்கன்சியானது விட்டுருக்காங்க. இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்க அப்படின்னா 7/8/2025க்குள்ளே நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சிடணும். இந்த வேலைக்கு உங்களுக்கு தமிழ் நல்லா எழுத படிக்க தெரிந்தாலே இவங்க வைக்கிற இரண்டு டெஸ்ட்டில் ஒரு டெஸ்ட்டு ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அது என்ன டெஸ்ட்டுன்னு இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 பக்கம் இருக்குது. அதுவும் இங்கிலீஷில் தான் கொடுத்துருக்காங்க. இதை கொஞ்சம் நான் ஷார்ட் அவுட் பண்ணி தமிழில் எடுத்து வச்சுருக்கேன், அதை கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ளதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன் தமிழில். இது கொஞ்சம் பார்க்க எளிமையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு மொத்தம் காலி பணியிடங்கள்னு 1500 கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு 277 வேக்கன்சியானது இருக்குது. இந்த வேலைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 18 ஜூலை 2025லேருந்து 7 ஆகஸ்ட் 2025 வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரையில் 20 வயது முதல் 28 வயது வரை உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு ஏதேனும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே போதுமானது. உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரையில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 5 இயர்ஸ் வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அதே ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடியில் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே பிடபிள்யூபிடியில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 15 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூபிடியில் ஓபிசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 13 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. மெட்ரோ அல்லது நகர பகுதிகளில் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு மாத ஊதியமாக 15,000 கொடுக்குறாங்க. அடுத்து மாநகர அல்லது கிராமப்புற பகுதிகளுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி 12,000 வந்து சேலரியானது இருக்கும். இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு சிபிடி டெஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அந்த சிபிடி டெஸ்ட்டுக்கான சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங் ஆப்டிடியூட்லேருந்து 15 கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு 15 மார்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து கம்ப்யூட்டர் நாலேஜில் ஒரு 10 கொஷின் கொடுத்துருக்காங்க. அதுக்கு 10 மார்க்கு. இங்கிலீஷ் லாங்குவேஜில் பார்த்தீங்க அப்படின்னா 25 கொஷினு 25 மார்க்கு. குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்டில் 25 கொஷினு 25 மார்க்கு. அப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா 25 கொஷினு 25 மார்க்கு. மொத்தமாக 100 கொஷினு 100 மார்க்கு. ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்கு. தேர்வு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 60 நிமிஷம் கொடுத்துருக்காங்க. மொத்த மதிப்பெண்கள் 100. இந்த ஒவ்வொரு கொஷினுக்கும் நெகட்டிவ் மார்க் உண்டு. நீங்கள் ஒரு கொஷின் தப்பாகிட்டீங்க அப்படின்னா 0.25 மார்க்கு குறைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டு முடிஞ்சாலும் நீங்கள் அடுத்ததாக உள்ளூர் மொழி சோதனைன்ட்டு லோக்கல் லாங்குவேஜ் டெஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. பெரும்பாலும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் மொழியில் சும்மா ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்குதா அப்படிங்கிறத டெஸ்ட் வைக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆவண சரிபார்ப்பு. இதில் நீங்கள் கொடுத்துருக்க கல்வி சான்று, ஜாதி சான்று, இது மாதிரி ஒவ்வொரு சான்றுகளையும் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வைக்கிறாங்க. இது அரசு மருத்துவமனையிலோ இல்லை வங்கியின் அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனையிலோ உடல்நல பரிசோதனை நடைபெறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்க அப்படின்னா இதில் மொத்தமாக 2 ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வெப்சைட்டான NATS அப்படிங்கிற போர்ட்டலில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த NATS அப்படின்னா என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா நேஷ்னல் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ஸ்கீம். இதில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் உங்களால் அப்ளிகேஷன் போட முடியாது. ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி வச்சுருக்கவங்க பரவாயில்ல, இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெப்சைட்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்ஸ் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே இந்த டேரெக்டாக அந்த வெப்சைட்டுக்கு வந்துடுவீங்க. அங்கே நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. அப்படின்னா உங்களுடைய கல்வி தகுதி, பெயர் மற்றும் மின்னஞ்சல், மொபைல் என்ன டைப் பண்ண சொல்லியிருப்பாங்க. டைப் பண்ணி அதில் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான என்ரோல்மெண்ட் நம்பர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னே கேரியர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கரண்ட் ஓப்பனிங் அப்படிங்கிற மெனுவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் என்கேஜ்மெண்ட் ஆஃப் அப்ரண்டிஸ் 2025 அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா அதில் அப்ளை ஆன்லைன்னு கொடுத்துருப்பாங்க. அதை ஒன்ஸ் நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அந்த NATS enrolment நம்பரை லாகின் செய்யணும். அப்புறம் உங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸு இதில் டைப் பண்ணிவிட்டு ஃபைனலாக உங்களுடைய ஃபோட்டோ வித்து சிக்னேச்சரை அப்லோட் செய்கிற மாதிரி இருக்கும். அப்லோட் செய்தவுடன் நீங்கள் ஜென்ரல், OBC R EWS கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 800 வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இருக்கும். அதே SC ST PWD கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 175 ருபி அப்ளிகேஷன் ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக அந்த ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் காப்பி PDF வடிவில் வந்துடும். அதை நீங்கள் சேவ் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த வேலைக்கான ஒரு முக்கிய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தற்காலிகமான வேலை தான். இது ஓராண்டு காலத்திற்கு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பயிற்சி முடிவில் இன்கேஸ் நீங்கள் ஒரு நல்ல பெஸ்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப் வந்து உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த வேலைக்கான ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க 1 or 2 times official நோட்டிஃபிகேஷனை கிளியராக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.